நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இந்த நிகழ்வில் இன்றைக்கி நான் ஒரு கீரையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த கீரை உங்களுக்கு ஆச்சரியம் கொடுக்கும். இது ஒரு கீரையாக நீங்கள் நினைப்பீங்க. இதை மருத்துவ உலகத்தில் கீரைகளின் இளவரசின்னு சொல்கிறாங்க. இந்த கீரையோட பேர் சொல்லட்டுங்களா? கொத்தமல்லிங்க. கொத்தமல்லியை நாம் பலரும் வந்து கீரையாகவே கணக்கில் வச்சுக்கிறது இல்லை, அது ஒரு வாசனை பொருள் மாதிரி பயன்படுத்துகிறோம். ஆனால் ஒரு நூறு கிராம் கொத்தமல்லியை எடுத்து அந்த தண்டோடு எடுத்துக்கலாம், கீரை மட்டும் இல்லாமல் தண்டையும் எடுத்துக்கலாம். அதை அரைச்சி வடிகட்டி அப்படியே குடிக்கலாம், அல்லது தேன் கலந்து குடிக்கலாம், அல்லது தேங்காய் பால் கலந்து குடிக்கலாம், அல்லது பேரிச்சம்பழம் கலந்து அரைச்சியும் குடிக்கலாம். எப்படி குடித்தாலும் சரிங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்க அப்படியே குடிச்சிக்கலாம். இதை நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குடிக்கலாம், தினசரியும் குடிக்கலாம். அப்படி நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் பயன் கிடைக்கும் பாருங்கள். முக்கியமான முதன்மையான பயன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை வந்து நீக்கக்கூடிய அகற்றக்கூடிய ஆற்றல் மிக்கது இது. அதன் மூலிமா நம்ம இதயத்தை நல்ல வண்ணம் பாதுகாக்க விரும்புகிறவங்க இந்த சாறு அடிக்கடி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குடிக்கலாம். சர்க்கரை நோய் உள்ளவங்க தினசரி குடிச்சிங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு தெரியும். அதோட இது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, கண் ஒளியை மேம்படுத்தக்கூடிய ஆற்றல், பசி எடுக்கலைன்னு சொல்கிறவங்களுக்கு, வயிற்று பிரச்சனை அடிக்கடி வருதுன்னு சொல்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு மருத்துவ மருந்தாக பயன்படும். அதே போல் மாதவிடாய் பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல்லாம் இருக்குது பாருங்கள், இந்த சிக்கலை வந்து அருமையாக குணமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த கீரை கீரைகளின் இளவரசி கொத்தமல்லிக்கு சாருக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அதோட தோல் வியாதி உள்ளவங்க, தலைமுடி கருமையாக இல்லைன்னு கவலைப்படுறவங்க, மூல நோய் உள்ளவங்களுக்கு, ஐபிபின்னு உள்ளவங்களுக்கு, குறிப்பாக அனிமியான்னு சொல்லக்கூடிய இந்த இரத்த சோகை உள்ளவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு கை கண்ட உணவு மருந்துன்னு சொல்லலாம். இந்த சாறை நம்ம வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குடிக்கலாம். சிறு பிள்ளைங்க முதல் முதியவர்கள் வரை அத்தனை மக்களும், ஆண்கள் பெண்கள் அனைவரும் சாப்பிட்லாம், எல்லா வயதினரும் சாப்பிட்லாம். இந்த சாறு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் அதில் இனிப்போ தேனோ எதுவும் கலக்காமலே குடிக்கலாம், நல்லாயிருக்கும். இனிப்பு வேணான்றவங்க சி லேசாக மிளகுத்தூள் கலந்து குடிக்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை கீரைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு தினசரி பயன்படுத்தக்கூடிய ஒரு கீரை தான். ஆனால் அதோட பயனை வந்து மருத்துவ குணத்தை நமக்கு பலரும் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறோம். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களது I Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.